இன்னைக்கு நீதிமன்றத்துல விஜய் தரப்ப ரவுண்டு கட்டி நீதிபதிகள் அடிச்சிருக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றமா இருக்கட்டும், இல்ல மதுரை கிளை நீதிமன்றமா இருக்கட்டும், இந்த ரெண்டு நீதிமன்றத்துல மூணு நீதிபதிகள் மத்தியில வந்த மிக முக்கியமான இந்த வழக்க, அதாவது கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்து போன அந்த வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்குல எப்படியாவது தப்பிச்சிடலான்னு இந்த விஜய் தரப்பு இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்தாங்க. வச்சு செஞ்சு விட்டுருக்காங்க. குறிப்பாக சென்னை நீதிமன்றத்துடைய நீதியரசர் திரு செந்தில்குமார் அவர்களா இருக்கட்டும், இல்ல மதுரை கிளையினுடைய நீதியரசர் திரு தண்டாயுதபாணியா இருக்கட்டும், நீதியரசர் ஜோதிராமனா இருக்கட்டும், நேரடியாகவே பல கேள்விகளை கேட்டு விஜய் தரப்பு கோர்ட்ல இருந்தே தெரிச்சு ஓடுற மாதிரி பண்ணிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சென்னை நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் ஐஜி அஸ்ட்ரா ஐபிஎஸ் தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறார். கரூர் விவகாரத்தை இந்த சிறப்பு புலனாய்வு குழு மிக தீவிரமாக விசாரிச்சு வெகு விரைவில் அறிக்கை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த அறிக்கை வெளியே வரும்போது விஜய் தரப்பு மொத்தமா மாட்ட போறாங்க. இது மட்டும் இல்லாம புதுசு புதுசா ரிலீஸ் ஆயிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு வீடியோக்கள் குறித்தும் மிக தீவிரமான விவாதம் நீதிமன்றத்தில் நடந்திருக்கிறது. இன்னைக்கு விஜய் தரப்பு நீதிமன்றத்துக்கு எதுக்காக போனாங்க? அது மட்டும் இல்லாம சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்த பொதுநல வழக்கு என்ன? ஏன் விஜயினுடைய தரப்பு இந்த அளவுக்கு ரவுண்டு கட்டப்பட்டிருக்கு? இந்த ஐஜியினுடைய சிறப்பு புலனாய்வு குழு அறிக்கை வெளியே வந்தால் என்ன ஆகும் தவெக? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. இன்னைக்கு அடுத்தடுத்து நீதிமன்றங்கள்ல வந்த மிக முக்கியமான மூன்று வழக்குகள். இந்த மூணு வழக்குமே பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கரூர் சம்பவத்தை மையமாக வச்சதுதான். முதல்ல சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்த ஒரு பொதுநல வழக்கு. அந்த பொதுநல வழக்கின் அடிப்படை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இவ்வளவு பேர் செத்து இருக்கிறாங்க, வழக்கெல்லாம் பதியப்பட்டிருக்கு, புஸ்ஸி ஆனந்தையும் அது மட்டும் இல்லாம நிர்மல்குமாரையும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்லாம் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க. ஆனா ஏன் விஜய் பேர் சேர்க்கப்படல, விஜய் பேர் சேர்க்கணும் அப்படிங்கிற நியாயமான கோரிக்கையை முன்வைக்கிற மாதிரியான மனு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வருது. அதுல குறிப்பாக நீதிபதி செந்தில்குமார் அவர்களுடைய பெஞ்சுக்கே வருது. செந்தில்குமார் அவர்கள் லெப்ட் லைட் வாங்கி விட்டார். அதாவது இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சொல்லக்கூடிய அந்த தவெக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்கள்ட்ட எல்லாம் கருணையே காட்ட முடியாது. இது முதல்ல என்ன மாதிரியான கட்சி இது அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறாரு. இந்திய வரலாற்றிலேயே ஒரு கட்சியை பார்த்து ஒரு நீதிபதி கோர்ட்லயே வச்சு இதெல்லாம் என்ன கட்சியா அப்படின்னு இவ்வளவு தூரம் கோவப்பட்டு மன வருத்தப்பட்டு கேட்டது இதுதான் முதல் முறை. ஏன்னா இந்த கேள்வி தமிழ்நாடே கேட்டுக்கிட்டு இருக்கு. யாரா இவனுங்க பைத்தியமா இருக்கிறானுங்க, ஒரு கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் ஏதாவது சொன்னா எதையுமே கேட்க மாட்டேங்கிறானுங்க, யார் பேச்சையுமே கேட்க மாட்டேங்கிறானுங்க. புஸ்ஸி ஆனந்த் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், விஜய் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், விஜய் மேலேயே செருப்பு தூக்கி எறிகிறான். ஏன்னா அந்த கட்சிக்காரங்க யார் சொன்ன பேச்சுமே கேட்க மாட்டாங்க, பெத்தவங்க சொன்ன பேச்சு கூட கேட்காம தான் அந்த கூட்டத்துக்கே வந்திருக்கிறாங்க. தயவு செஞ்சு போகாதப்பான்னு வீட்டுல சொன்னா கூட பேரண்ட்ஸ் பேச்சே கேட்காம அவங்க கூட்டத்துல வந்து பெரிய அலப்பறை பண்ணிட்டு அங்க செத்து போனவங்கள பெரும்பாலானவங்க பாத்தீங்க அப்படின்னா விஜயை ஒரு தடவை பார்க்க வந்த சாமானிய மனிதர்கள். இந்த தவெக கட்சிக்காரன் தீவிர ரசிகர்கள், இந்த துண்டு போட்டவங்க எஸ்கேப் ஆயிட்டான். அதுல பெரும்பாலும் எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டான். குழந்தைகள், வயசானவர்கள், பெண்கள் தான் அங்க மிக மோசமா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த கட்சிக்கு ஒரு கட்டுப்பாடு கிடையாது. ஏன் கட்டுப்பாடு இல்லைன்னா முதல்ல அந்த கட்சிக்கு கட்டுமானமே கிடையாது. கட்சியை வாட்ஸ்அப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனாலதான் கோர்ட்ல நீதிபதி வெளிப்படையா கேட்கிறாரு, இது முதல்ல என்ன மாதிரியான கட்சி, யார் சொன்னா கேட்பாங்க, இது ஏதோ முதல் முறை கிடையாது.
நீங்க விக்கிரவாண்டி கூட்டத்தை எடுத்துக்கங்க, வரும்போதே நாலு பேர் சாகுறான். அங்க கொடியை நிக்க வைக்கிறாங்க. அடுத்த மாநாட்டுல அப்படியே கொடிக்கம்ப கீழே விழுந்து மொத்தமா ஒரு காரே வீணா போகுது. இன்னும் சொல்ல போனா விக்கிரவாண்டி கூட்டத்துல தண்ணியே வைக்கல, நானூறு பேர்த்துக்கு மேல மயங்கி இருக்கிறாங்கன்னு அவங்க கட்சியை சார்ந்த ஆட்களே சொல்றாங்க. சோ இது மோசமான விஷயம். முதல் முதலாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை இதனுடைய ஸ்ட்ரக்சர் குறித்து நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் மிக காட்டமாக கேள்வி எழுப்பியிருக்கார். அது மட்டும் இல்லாம கரூர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களுக்கு கருணை காட்ட முடியாது, நீ எங்க வேணாலும் போய்க்கோ, எங்க டெல்லி வரைக்கும் போய்க்கோ, மோடியை கூட பாத்துக்கோ, யாரை வேணாலும் சந்திச்சுக்கோ, ஆனா உங்களுக்கு கருணை காட்ட முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டார். இதனாலதான் பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தும் நிர்மலும் தப்பிச்சிட்டாங்க, எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். தலைமறைவு இன்னைக்கு திருட்டு பசங்க நாற்பத்தோரு பேர் அவங்க கட்சிக்காரன் செத்து போயிருக்கிறான். கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குன்னே தெரியாம எங்கேயோ போய் தலைமறைவாகி உட்கார்ந்துருக்கிறான். செத்தப்பவும் வரல, கூட ஹாஸ்பிட்டல்லையும் நிக்கல, எளவு வீட்லயும் போய் நிக்கல, எங்கேயோ ஓடி போயிட்டான். கேட்டா என்ன கைது பண்ணா கௌரவ குறைச்சல் ஆயிரும் அப்படிங்கிறான். அப்புறம் என்ன இதுக்கு நீங்க எல்லாம் கட்சி நடத்துறீங்க? அதனாலதான் நீதியரசர் தெளிவா கேட்கிறாரு, இது என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு கேட்கிறாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மாவட்ட செயலாளர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. அந்த மாவட்ட ஆர்கனைசர் மேல நாலஞ்சு பேருக்கு மேல வழக்கு போட்டிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புஸ்ஸி ஆனந்த் நிர்மலும் பெயில் கேட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. இவங்க இன்னைக்கு கோர்ட்டுக்கு பெயில் கேட்டு வந்திருக்காங்க மதுரைக்கு. அங்கதான் நீதியரசர் தண்டபாணி வச்சு செஞ்சு விட்டு இருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், மாவட்ட நிர்வாகி கைது பண்ணப்பட்டுட்டார், மதியழகன் உள்ள இருக்கிறாரு, அவங்களோட சேர்ந்த நாலு பேர் உள்ள இருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஏன் பெயில் எடுக்கல? புஸ்ஸி ஆனந்த் மட்டும் எதுக்கு பெயிலு, நிர்மலுக்கு மட்டும் எதுக்கு பெயிலு, ஏன் ஓடி ஒளியிறான்? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, விஜய் பனையூர் வீட்டுக்குள்ள வச்சு புஸ்ஸி ஆனந்த பூட்டி வச்சிருக்காரோங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா போலீஸ் முப்படையை வச்சு தேடிக்கிட்டு இருக்கு, டோல்கேட் டோல்கேட்டா செக் பண்ணிட்டு இருக்கு. தலைவன் எல்லா போனையும் ஆஃப் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஊர்ல பொம்பளை விஷயத்துல மாற்றவனும் பண விஷயத்துல மாற்றவனும் தான் இப்படி திருட்டுத்தனமா போன்ல ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஓடி போய் ஒளிவான். ஆனா இவனுங்க ஒரு நாற்பது கொலையை பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டானுங்க. ஏன் இதை கொலைங்கிற வார்த்தையை பயன்படுத்துற அளவுக்கு வந்திருக்கானுன்னா, நீ நேரத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சுதான் நீ வரல. அதே சமயத்துல திடீர்னு போய் கூட்டத்துல எந்திரிச்சு தன் முகத்தை காமிக்கணும் அப்படிங்கறதுக்காக மூணு கிலோமீட்டர் லைட் ஆஃப் பண்ணிட்டு ரசிகர்கள் எல்லாம் வண்டிக்கு பின்னாடி ஓட வச்சு தெருநாய் மாதிரி கூட்டு வந்து நீ கொன்றிருக்கிற. நியாயப்படி பார்த்தா விஜய் மேலதான் முதல் வழக்கு பதிஞ்சிருக்கணும். ஏ ஒன் வழக்கு கண்டிப்பா விஜய் மேல போட்டிருக்கணும். ஏன் அப்படின்னா நீங்க பர்மிஷன் வாங்கினது சாயங்காலம் மூணு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும். ஆனா இதே கட்சியினுடைய தலைவரும் புஸ்ஸி ஆனந்தும் சரி, அதே மாதிரி கட்சியினுடைய அறிக்கையும் சரி, பன்னெண்டு நாப்பத்தஞ்சுக்கு விஜய் வருவாருன்னு நீங்க போட்டிருக்கீங்க. எதுக்காக போட்ட? மூணு மணிக்கு தானே விஜய் வர போறாரு, பன்னெண்டு நாப்பத்தஞ்சுக்கு நீ எதுக்கு போட்ட? அப்ப பன்னெண்டு நாப்பத்தஞ்சுக்குன்னு போட்டா தான் அவன் காலையிலேயே வந்து அடிமை மாதிரி எங்க உட்கார்ந்துருப்பான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீங்க போட்டீங்க. இதனால என்னாச்சு, அந்த பசங்க காலையில வந்து உட்கார்ந்தாருங்க, குடிக்க தண்ணி இல்ல, நெரிசல் ஏற்பட்டுருச்சு, வெயில், நீர்ச்சத்து ஒண்ணு இல்லாம செத்து போயிருக்கிறான். மருத்துவமனையில போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்து பறிச்சு பாருங்க, எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா நீர்ச்சத்து குறைபாடால் இறந்து போனவர்கள் மயக்கமானவர்கள் அதிகம்னு போட்டிருக்கிறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? விஜய் மூணு மணிக்கு மேலதான்ப்பா வருவாரு, குறிப்பா ஒரு நாலு மணியோ அஞ்சு மணிக்கோ வருவாருன்னு நீ கரெக்டா சொல்லியிருந்தா மத்தியானம் ரெண்டு மூணு மணிக்கு மேல கிளம்பி அவன் அஞ்சு மணிக்கு கூட்டத்துக்கு வந்திருப்பான், இல்ல ஆறு மணிக்கு கூட்டத்துக்கு வந்திருப்பான், ஏழு மணிக்கு விஜய் வந்தா கூட பாத்துட்டு போயிருப்பான். நீ பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு விஜய் வருவாருன்னு சொன்ன, அவன் பத்து மணிக்கு காலைல வந்து உட்கார்ந்துருக்கான், இல்ல ஒன்பது மணிக்கு சில பேர் வந்து உட்கார்ந்துருக்கான்.
அந்த ஏரியாவில குடிக்க தண்ணி இல்ல, வாஷ்ரூம் போறதுக்கு இடம் இல்ல, பைக் நிறுத்துறதுக்கு இடம் இல்ல. அந்த ஏரியால இருந்த கடை கண்ணியில் இருக்கக்கூடிய மொத்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டாங்க காலையிலேயே. கடையில தண்ணி குடிக்க கூட கிடையாது. கட்சியாவது குடிக்க தண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா அதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லாம பெரும்பாலானவன் பைக்ல வந்தவன் எல்லாம் கொண்டு பைக்கை கொண்டு சைட்ல நிறுத்திக்கிட்டான். மக்கள் நிக்க கூட இடம் இல்லாம பண்ணிட்டாங்க. சோ அப்ப இது முறையா ஆர்கனைஸ் பண்ணல, ரசிகர்களை பத்தி பொருட்படுத்தாம அவர்களோட உயிரை துச்சமாக நினைக்கிறதுடைய விளைவுதான் இந்த மரணம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து விஜய் தான் பொறுப்பேற்கணும். இன்னைக்கு கோர்ட்ல வந்து நின்னுக்கிட்டு மதுரை கோர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு பெயில் கொடுங்க அப்படின்னாங்க. பெயில் எப்படி கொடுப்பாங்க நீதியரசர்? நீதியரசர் தண்டாயுதபாணி வெளிப்படையா கேட்கிறாரு. ஒரு கூட்டம் நடந்திருக்கு, அந்த கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்கான். செத்து போனவொடனே நீங்களா ஏன் தலைமறைவானீங்க? இன்னைக்கு தலைமறைவாயிட்டு ஒளிஞ்சிட்டு திருட மாதிரி வந்து பெயில் கேட்கறது எந்த வகையில் நியாயம்? அதனாலதான் தர முடியாது அப்படிங்கறது இன்னைக்கு உறுதியா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கும் போது நாங்க வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு நீதியரசர் செந்தில் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு கட்சி கூட்டம் மாதிரியால நடக்கல, ஒரு கலவரம் மாதிரி நடந்திருக்கு, ஒரு கலவரத்தை போல் இந்த காட்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோ காட்சிகளை அவர் பார்த்துட்டு மன நொந்து கோர்ட்லயே அவ்வளவு காட்டமா பேசியிருக்கிறார். எல்லா வீடியோவையும் நீதியரசர் பார்த்திருக்கிறார். அதுல இன்னொரு குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஜயனுடைய பஸ், அந்த எரும மாட்டு பஸ் அங்க இங்கேயும் போகும்போது நம்ம பசங்க பைக்ல போய் போய் சுத்தி போட்டோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன், செல்ஃபி எடுக்கிறேங்கிற பேர்ல விழுந்து செத்துக்கிட்டு இருக்கானுங்களே அந்த பஸ்ல. ஏன் அந்த பஸ் பறிமுதல் செய்யப்படல? ஏன் அந்த பேருந்தை இயக்கியவர்கள் மீது வழக்கு போடப்படல அப்படிங்கிறது குறித்து நேரடியாகவே அரசுக்கே கேள்வி எழுப்பியிருக்கிறார் நீதியரசர். நியாயமான ஒரு கேள்விதான். எக்கச்சக்கமான வீடியோ காட்சி இருக்கு. அந்த வீடியோ காட்சியில பஸ் வரும்போது இவங்க செல்ஃபி எடுக்கிறான், அடியில உட்காந்து போட்டோ எடுக்கிறான், அங்கேயே விழுந்து கை கால் போகுது, செத்து போறதெல்லாம் இருக்கான். கண்டிப்பாக அந்த பேருந்தை பறிமுதல் செஞ்சு உள்ள தூக்கி வைக்கணும். அந்த பேருந்தை முதல்ல விஜயே கைது பண்ணி உள்ள வைக்கணும். அது மட்டும் இல்லாம விஜய் அந்த பேருந்தை பயன்படுத்தவே விடக்கூடாது. நீ மக்களை பார்க்க சந்திக்கணுமா, ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு காலி மைதானத்தை கொடுத்து அங்க நீ போய் மக்களை சந்தி அப்படின்னு சொல்லி விட்டுறணும். அது மட்டும் இல்லாம அங்க எத்தனை பேர் வருவான், அவனுக்கு எவ்வளவு குடிக்க தண்ணி இருக்கணும், அது மட்டும் இல்லாம வாஷ்ரூம் போறதுக்கு என்ன பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் என்ன ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கணும், எல்லாத்துக்கும் கிளீனா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃப்ரேம் பண்ணி இதை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் விஜய் கட்சிக்கு கூட்டம். விஜய் கட்சி மட்டும் கிடையாது, எந்த கட்சிக்குமே கூட்டம் அப்படிங்கறத ஆணித்தரமா சொல்லணும். மற்ற கட்சியெல்லாம் கூட்டம் நடத்தும் போது எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அது திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், பாஜகவா இருக்கலாம், இல்ல நாம் தமிழரா இருக்கலாம், எல்லாருமே ஒரு ஆர்கனைஸ்டா பண்றாங்க. கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், அவங்க ஒரு மாநாடு நடத்தினா பக்காவா நடத்துறாங்க. ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாலும் எந்த பிரச்சனை கிடையாது, தெருமுனை கூட்டம் நடத்தினாலும் பிரச்சனை கிடையாது, மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு போனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்க பொதுக்கூட்டம் நடத்தினாலும் பிரச்சனை, சேரெல்லாம் உடைக்கிறான், கலவரம் பண்றான், குடிக்க தண்ணி இல்ல, அங்க போய் கொடிக்கம்பத்தை சாய்க்கிறான், மேல ஏறி உட்கார்றான். பொதுக்கூட்டத்திலேயே இவ்வளவு மோசமான வேலைகள் நடக்குது. தவெக கட்சி, அதாவது விஜய் கட்சி மாநாடு நடத்தும் போது கூட குழப்பம். மாநாட்டுக்கு வந்தவன் சாகுறான், மாநாட்டுல குடிக்க தண்ணி இல்லாத சாகுறான், மாநாட்டுல வைக்கக்கூடிய அந்த காம்பவுண்ட்ல கிரீஸ் தடவுறாங்க. நீ எதுக்கு கிரீஸ் தடவுற? உன் கட்சிக்காரன் உன் சொன்ன பேச்ச கேட்க மாட்டான். உன் கட்சிக்கார கம்பத்தை புடிச்சு மேலே ஏறி குதிச்சு செத்துக்கிட்டு இருக்கிறான்.
உன் கட்சிக்காரன் சேர் போட்டா உட்கார மாட்டேங்கிறான், சேர் எடுத்து உடைக்கிறான். ஒரு கட்சி தலைவர் நடந்து வந்துட்டு இருக்காரு, கழுத்துல இருக்கக்கூடிய துண்டை தூக்கி அவன் மேல வீசுறாரு. சோ இது வந்து ஒரு அராத்து கூட்டம், தற்குறி கூட்டம், எந்த அரசியல் புரிதலுமே இல்லாம ஒரு சாதாரண முதல் நாள் முதல் ஷோ போறாங்க பாத்தீங்களா, அதே மனநிலையில ஒரு மொத்த கூட்டத்தையும் கொண்டு வந்து கட்சிக்குள்ள உட்கார வச்சிருக்காங்க. பொதுக்கூட்டம் நடத்தினாலும் பிரச்சனை, மாநாடு போட்டாலும் பிரச்சனை, தெருமுனை பிரச்சாரத்துக்கு போனாலும் பிரச்சனை, வாகன பிரச்சாரத்துக்கு போனாலும் பிரச்சனை. சோ அப்ப கண்டிப்பாக இது மாதிரியான தற்குறி கூட்டங்களுக்காகவே, ஏன்னா இவன் செத்துட்டு போயிடுவான் எங்காவது மேலே ஏறி குதிச்சு. ஆனா இப்ப செத்ததுல பெரும்பாலும் பொதுமக்கள், அவங்க இவங்கள மாதிரி கிடையாது. ஏதோ நடிகர் வர்றாரு ஒரு தடவை பார்க்கலான்னு வீட்டுக்கு வெளியே வந்து நின்றுப்பாங்க, பக்கத்துல இருக்க வீட்டுல இருந்து அடுத்த தெருவுல இருந்து தெருவுக்கு வந்திருப்பாங்க, அவங்க தான் அதிகமா செத்து போயிருக்கிறாங்க. சோ அப்ப இவன் தற்குறியா இருந்துட்டு இவனுடைய அராத்துத்தனம், இவனுடைய முட்டாள்தனத்தினால பொதுமக்களை சாவடிச்சுட்டு போறான். சோ இது எல்லாத்தையும் இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்த நீதிபதி மிக காட்டமாக சொல்லியிருக்கிறார், விஜய்க்கு தலைமை பண்பே கிடையாது அப்படின்ட்டார். இந்திய வரலாற்றிலேயே ஒரு கட்சி தலைவரை பார்த்து இவர் தலைவரா இருக்க லாய்க்கே இல்லை அப்படின்னு சொன்னது இதுதான் முதல் முறை, அதுவும் கோர்ட்லயே வச்சு. இதை விட இன்னும் மானகட்ட மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு சம்பவம் நடந்திருக்கு, மக்கள் செத்து இருக்கிறாங்க, மத்த கட்சிக்காரெல்லாம் வர்றான், நீங்க எங்கேயா போனீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இதை விட உனக்கு அவமானம் வேற என்ன இருக்கு? ஒரு நீதியரசர் மனம் வெந்து கோர்ட்லயே கண்ணாபின்னான்னு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர் இன்னைக்கு டெல்லியில போய் அமித்ஷா காலில் உலக போயிருக்காரு இல்லையா, ஆதவர்ஜுனா. முதல்ல இந்த ஆதவர்ஜுனா யாரு, இவனுக்கு பின்னாடி யாரு இருக்காங்க அப்படின்னு நீதியரசர் செக் பண்ண சொல்றாரு. ஏன்னா இவன் என்ன பண்றான், ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போடுறான், ஜென்செட் கலவரம் மாதிரியான ஒரு கலவரத்தை, அதாவது தமிழ்நாட்டுல ஒரு கலவரத்தை உருவாக்க போறாங்களா? ஏன் கலவரத்தை உருவாக்குறதுக்கு என்ன வேலை வாய்ப்பு இல்லையா? இல்ல ஸ்கூல் இல்லையா? காலேஜ் இல்லையா? ஸ்கூலு காலேஜ் வேலை வாய்ப்பு இல்லாத காரணத்தாலதான் பங்களாதேஷ்ல பிரச்சனை, நேபாளில பிரச்சனை, ஸ்ரீலங்கால பிரச்சனை, பொருளாதாரம் நலிஞ்சு போச்சு அந்த நாடுகள்ல. ஸ்ரீலங்காலாம் பொருளாதாரமே இல்லாம போனதுனால மக்கள் ரோட்டுக்கு வந்தாங்க. இந்தியாவிலேயே அதிக ஜிடிபி உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். மற்ற மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒரு ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் கோடிக்கு அதிகமான வரியை அவங்களுக்கு தானமா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. நாம நூறு ரூபாய் வரியா கொடுத்தா நமக்கு இருபது ரூபா தான் வரி தர்றான், எண்பது ரூபாய் என்ன பண்றான் அவன் வச்சுக்கிறான். அப்ப கடந்த பத்து வருஷத்துல ஃபார் எக்ஸாம்பிள் நாம பத்து லட்சம் கோடிய வரியாக பாஜக அரசுக்கு மத்திய அரசு கொடுத்திருந்தோம்னா நமக்கு திருப்பி வர்றது வெறும் ரெண்டு லட்சம் கோடி தான். எட்டு லட்சம் கோடி அவன் சுருட்டிட்டு போறான். இதெல்லாம் என்ன பண்றான், பீகாருக்கு, மத்திய பிரதேசத்துக்கு, ஒரிசாக்கு செலவு பண்ணிட்டு இருக்கிறான். இது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே அதிகமான காலேஜ் தமிழ்நாட்டுல தான் இருக்கு, இந்தியாவிலேயே அதிகமான ஸ்கூலு தமிழ்நாட்டுல தான் இருக்கு, இந்தியாவில அதிகமான டாக்டர் இங்கதான் இருக்கான், இந்தியாவில அதிகமான இன்ஜினியர் இங்கதான் இருக்கிறான், இந்தியாவில அதிகமான உற்பத்தி துறை இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருப்பதனாலதான் இன்னைக்கு நீ காலேஜ் போய் படிச்சுட்டு இது மாதிரி நடிகர்கள் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற. உன் வீட்டுல ஒரு நேரம் சோத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தா இது மாதிரியான நடிகர்களுக்காக சாவறதுக்காக காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நீ உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டேன். உனக்கு நல்ல பள்ளி கல்வியும் கல்லூரியும் வேலை வாய்ப்பையும் இந்த மாநிலம் உருவாக்கி கொடுத்ததுனாலதான் நீ இன்னைக்கு இவ்வளவு திமிரெடுத்து ஆடுற. உனக்கு இங்க இருக்கக்கூடிய பொருளாதார செட்டப்பும் இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி அரசியல் எதுவுமே உனக்கு புரியல, உனக்கு புரியாது. ஏன்னா தாகம் எடுத்தவனுக்கு மட்டும்தான் தண்ணியோட அருமை தெரியும். அதனாலதான் எதுவுமே தெரியாம இந்த தற்கொலை கூட்டத்தை தூண்டி விட்டு புரட்சிங்கிற பேர்ல நாங்க முதலமைச்சர் அலுவலகத்தை கொளுத்தி விடுவோம், போலீஸ் அலுவலகத்தை கொளுத்தி விடுவோம். உன்னால இத்தனோடு கல்லை எடுத்து கூட யார் மேலே வீச முடியாத ஒரு தற்குறி. நீங்க போய் சிஎம் ஆபீஸ கொளுத்த போறேன், நான் போலீஸை கொளுத்த போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், ட்விட்டர்ல, இன்ஸ்டால, அது மட்டும் சிக்னல்ல உட்கார்ந்து விவாதிச்சுட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் யார காரணம்? இந்த ஆதவ் அர்ஜுனா. இவன் போட்ட ட்விட்டு, இவன் ட்விட்டை போட்டு இருபது நிமிஷம் டெலிட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டான். ஏன்னா அவன்கிட்ட ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சொத்து இருக்கு. இவன் இன்னைக்கு டெல்லியில போய் உட்கார்ந்து அமித்ஷா கூட அரசியல் பேரம் பேசுறான். எனக்கு அறுபது சீட்டு கொடு, துணை முதலமைச்சர் போஸ்ட் கொடு அப்படின்னு அவன் பேரம் பேசிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அதிகாரத்துல பங்கு, அவன் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு பல ப்ராஜெக்ட் எடுக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கான். நீ என்ன பண்ற? படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போடா அப்படின்னா நான் நடிகரை பார்க்க போறேன், நான் இங்க போறேன் அங்க போறேன்னு சொல்லி மக்களையும் கொன்னு உன் வாழ்க்கையை இழந்துகிட்டு இருக்கிற. ஒட்டுமொத்தமா அந்த மாநாட்டுல நடந்தது எல்லாமே தற்குறித்தனம், அங்க வன்முறை, அங்க அராஜகம், அங்க வந்து பொறுப்பற்றத்தனம், இந்த கட்சிக்கு ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இல்லை, எதுவுமே இல்லை இந்த கட்சிக்கு. ஆனா நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு பிறகு மனசாட்சியே இல்லாம உட்கார்ந்துகிட்டு முழுக்க முழுக்க பொய்யை பரப்பி கொண்டே இருந்தார்கள். இந்த ட்விட்டு போட்டா இவ்வளவு காசு, இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறதுக்கு இவ்வளவு காசு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆதவ் அர்ஜுனா. அவன் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் கூட்டத்தை வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் எழுதணும், எப்படியெல்லாம் வீடியோ போடணும் அப்படின்னு பொய் பரப்புரையை பண்ணியிருக்கிறான். இந்தியாவில் இது மாதிரியான ஃபேக் நியூஸ் பரப்பக்கூடிய ஒரே குழு இந்த இந்துத்துவா சங்கி குழு. இவனுக்கு அதே மாதிரி ஒரு சங்கி குழுவா மாறிட்டாங்க. இவ்வளவு வேலையும் பண்ணிட்டு, இவ்வளவு பொய் பிரச்சாரத்தையும் பண்ணிட்டு, உண்மையை மறைச்சிட்டு உன் கட்சிக்கார சாவு கூட போகல இல்ல, எல்லாத்தையும் ஏமாத்தி ஓடி போய் தலைமறைவாக இருந்து அப்புறம் பெயில் கேட்டு நீதிமன்றம் உன்னை அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டுருக்கு. இதை சிபிஐ விசாரிக்கணுமா? எங்க கரூர் விஷயத்த இன்னைக்கு நீதிமன்றத்துல நீதியரசர் தண்டபாணி அவர்கள் சிபிஐ எல்லாம் விசாரிக்க முடியாது, எல்லாத்தையும் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஓடி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல துரத்தி விட்டார் இவனுங்களை. இந்த லட்சணத்துல அவனை கோர்ட்ல வந்து நின்னுக்கிட்டு எங்களுக்கு வந்து போதிய பாதுகாப்பு தரவில்லை, கலவரக்காரர்கள், அதாவது உள்ளே கூட்டத்தில் குண்டர்கள் பூந்து விட்டார்கள். குண்டர்கள் பூந்துட்டாங்கல்ல, என்ன சொல்ற? குண்டர்கள் பூந்துட்டாங்க, அங்க வந்து செருப்படுத்து அடிச்சாங்க, வன்முறை பண்ணாங்க, ஆட்களை கீழே போட்டு கொண்டு போனாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க. இந்த கதையெல்லாம் சொல்றீங்கல்ல, எல்லாரும் போன் வச்சிருக்கான், எல்லாரும் போன் வச்சிருக்கான். அங்க இருக்கிற எல்லாரும் எல்லாரும் விஜய் வீடியோ எடுக்கிறான், சில பேர் மீடியாக்கார மேல நின்று மொத்த கிரௌடையும் வீடியோ எடுத்துட்டு இருக்கான், ட்ரோன் பறந்துகிட்டு இருக்கு, எல்லா வீடியோ காட்சிகளும் இருக்கு. ஏதாவது ஒரு வீடியோ காட்சிகள்ல ஒருத்தன் இன்னொருத்தனை கத்தி வச்சு குத்துறது, ஒருத்தன் இன்னொருத்தனை ஸ்ப்ரே ஸ்ப்ரே வச்சு அடிக்கிற ஒரு காட்சி பதிவு இருக்கா? இல்ல. ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிறான், நூறு பேர் மேல அட்மிட் ஆயிருக்கான். அங்க செத்தவனும் சரி, இன்னைக்கு காயம்பட்டு படுத்திருக்கவனும் சரி, ஒருத்தனுக்கு கூட கத்தி குத்தோ ஸ்ப்ரே அடிச்சோ எதுவுமே இல்லை. எல்லாம் கால் மிதிப்பட்டு நெரிசல் மிதிப்பட்டு அங்கங்க அடிபட்டு படுத்திருக்கிறான். அங்க இருக்கக்கூடிய காவல்துறையா இருக்கட்டும், புலனாய்வு அமைப்பா இருக்கட்டும், இல்ல சாதாரண கட்சி தலைவர்கள் போய் கூட விசாரிக்கிறாங்க. இதை நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்களே சொல்றாரு, நான் போய் விசாரிச்சேன், அங்க யாருக்குமே கத்தி குத்து காயமெல்லாம் ஏற்படலை அப்படின்னு சொல்றாரு. அப்ப உண்மை நிலவரம் இப்படி இருக்கும்போது நீ கோர்ட்ல வந்து நின்றுக்கிட்டு குண்டர்கள் உள்ள பூந்து விட்டார்கள் அப்படிங்கிற பொய்ய சொன்னா நீதியரசர் கேட்டுக்கிட்டு இருப்பாரு நினைச்சீங்களா? அதனாலதான் உங்களை நீதிமன்றத்தை விட்டு துரத்தி விட்டது.
உங்களுக்கு ஒரு வாதம் இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாம் கோர்ட்லயே வந்து சொல்லக்கூடாது. உங்களுக்கு வாதமே கிடையாது, நீங்க குற்றவாளிகள். ஏதோ நாலு நீதிபதிகள், ஏதோ நாலு வழக்கறிஞர்களை கூட்டு கோர்ட்டுக்கு வந்ததுனால இவங்க தப்பிச்சாங்க. இல்லைன்னா மொத்த கட்சியில எந்தெந்த மாவட்ட நிர்வாகி எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள போடணும். இவங்களை எல்லாத்தையும் கைது பண்றதுக்கு முன்னாடி விஜயும் ஆதவ் அர்ஜுனாவின் மீதும் வழக்கு பதியப்பட்டு உரிய நடவடிக்கை அவங்க மேல எடுக்கப்படணும். இது மட்டும் இல்லாம ஒரு சிறப்பான சம்பவம் நீதிமன்றத்தில் நடந்தது. திரு ஐஜி அஸ்ரா ஐபிஎஸ் அவர்கள் தலைமையில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு. டெல்லியிலிருந்து ஒரு குழு வந்தாங்க. இந்த பாஜகவோட குழு மணிப்பூர்ல ஒரு வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பல்நூறு கணக்கா பல பெண்களை அங்க நிர்வாணப்படுத்தி ஓட விட்டுருக்காங்க. வீடியோ காட்சிகளே வெளியே வந்துச்சு. சர்ச்சுகள் கிட்டத்தட்ட நூறு நூத்தி ஐம்பது சர்ச்சுக்கு மேல தீ வச்சு கொளுத்தி இருக்கிறாங்க. மக்கள் கூட்டம் கூட்டமா காடுகளுக்குள்ள ஓடி இருக்கிறாங்க. வன்முறை மோசமாக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு ஒரு ஆண்டுகளாக. அதை கட்டுப்படுத்த துப்பில்லாத இந்த மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுல கரூர்ல ஒரு சம்பவம் நடந்த உடனே அங்கிருந்து ஒரு குழு அமைச்சு வச்சிருக்காங்க. நம்ம என்ன கேட்கணும், நீ ஒரு மணிப்பூருக்கு ஒரு குழு அமைச்சு அங்க என்ன இருக்குன்னு விசாரிக்க வேண்டியதானே, ஏன் செய்யல? தமிழ்நாட்டுல எத்தனையோ புயல் வந்துச்சு. கஜா புயல் வந்துச்சு, அந்த புயல் இந்த புயல் வந்துச்சு. ஒவ்வொரு புயல்லையும் தமிழ்நாட்டுல செத்துக்கிட்டு தான் இருக்கிறான். குறிப்பா கடலோர மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு புயல்ல இந்த தமிழ் இனம் செத்து போகும்போது ஒரு குழுவாவது பாஜகவோட குழு தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? மத்திய அரசாங்கத்துல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், இல்ல மத்த கிரைசிஸ் அசஸ்மெண்ட் குழு வரும். பாஜக தரப்பிலிருந்து என்டிஏ அமைக்கப்பட்ட குழு ஏதாவது ஒன்று வந்து அக்கறையாக இங்கு மக்களை விசாரித்து விட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு அந்த அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்டை நீங்க கொடுத்துருக்கீங்களா? மைக்கேல் பட்டியல பிரச்சனை, ஒரு பொண்ணை வந்து கிறிஸ்தவர் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி அதுக்கு உடனே என்டிஏ ஒரு குழு வந்துச்சு. அதுக்கு என்னமோ ஸ்டடி பண்ணீங்களே, அந்த அறிக்கை எங்க? இது வரைக்கும் அந்த அறிக்கை சப்மிட் பண்ணல. சப்மிட் பண்ணா நீங்க அவமானப்படுவீங்க. ஏன்னா அது ஒரு பொய் பிரச்சாரம். அப்ப எங்கெங்கெல்லாம் பொய் பிரச்சாரம் நடக்குதோ அதுல தன்னுடைய அரசியல் லாபத்தை அடைவதற்காக இந்த பாஜக கண்கொத்தி பாம்பாக உட்கார்ந்திருக்கு. அதுல குறிப்பாக தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் இவர் செய்கிறார்கள். இது மிக மோசமானது, மிக அபத்தமானது, இது மிக மோசமான போக்கு. இன்னைக்கு நீதிமன்றத்தில் நீதிபதிகளுடைய பேச்சையாவது பாஜக ஒழுங்கா கேட்கணும். தயவு செஞ்சு பாஜக அரசாங்கம் நீதிபதிகள் தமிழ்நாட்டில் என்ன சொல்லி இருக்கிறார்கள் விஜய் மாநாடு குறித்து அப்படிங்கிறத காது கொடுத்து கேளுங்க. அதுல எந்த அரசியலும் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் பொறுத்திருங்க. இங்கேயும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்காரு, அவரும் சில சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டு ரொம்ப டீட்டெயிலா ஆய்வு பண்ண போறாங்க. அந்த ஆய்வறிக்கை வரும். அந்த ஆய்வறிக்கை வந்தபோது யார் மேல குற்றம், யார் இதுல கேம் ஆடினது, யார் இங்க லேட்டா வந்தது, யார் இங்க வந்து டைம் ஷெட்யூலை மாத்தி கொடுத்தது, யார் இங்க என்னென்ன கேம் ஆடினது அப்படிங்கிற எல்லா உண்மையும் வெகு விரைவில் வெளியே வரும்.